அலைக்கும் வணக்கம். Shaifa Abdul Malik. நீண்ட இடைவேளை கண்டு மீண்டும் நான் இணைந்திருக்கின்றேன். ஆம், முக்கியமான England செய்திகள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற நோக்கில்தான் இந்த பதிவு அமையப் போகிறது. அந்த வகையில் முதலில் 2025இல் பிரித்தானிய விசா விதிமுறைகளில் வரும் சில முக்கிய மாற்றங்கள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆம், 2025ஆம் ஆண்டிற்கான பிரித்தானியாவின் விசா விதிமுறைகளில் பொருளாதார நிதி நிலைமைகள் மற்றும் விசா கட்டணங்களில் முக்கியமான சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், வேலை தேடுபவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பாதிக்கக்கூடியவையாக இருக்க போகிறது. அந்த வகையில் முக்கிய மாற்றங்களை பார்க்க போனால், முதலாவது வாழ்க்கை செலவு தொகை. லண்டனில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு குறைந்தபட்ச மாதாந்த வாழ்க்கை செலவு தொகை 1334 பவுன்களிலிருந்து 1400 பவுன்களாக இது உயர்த்தப்பட்டிருக்கிறது. லண்டனுக்கு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கான வாழ்க்கை செலவு தொகை 1023 பவுன்களிலிருந்து 1100 பவுன்களாக உயர்ந்துள்ளது. மாணவர்கள் முதல் 9 மாதங்களுக்கு தேவையான தொகையையும் கணக்கில் வைத்திருக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது விசா கட்டணங்கள். 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் சுற்றுலா விசா கட்டணம் 115 பவுன்களிலிருந்து 120 பவுன்களாக உயர்ந்துள்ளது. மாணவர் விசா கட்டணம் 490 பவுன்களிலிருந்து 510 பவுன்களாக உயர்ந்துள்ளது. சுற்றுலா விசா கட்டணம் 400 பவுன்களிலிருந்து 420 பவுன்களாக உயர்ந்துள்ளது. ஸ்கில்ட் வர்க்கர் விசா விண்ணப்பதாரர்கள் 1270 பவுன் தொகையை ஆதாரமாக காட்ட வேண்டும். இல்லையெனில் அவர்களின் எம்ப்ளாயர் இதை உறுதிப்படுத்த வேண்டும். குடும்ப விசாவில், அதாவது ஃபேமிலி விசாவில் கணவன் அல்லது மனைவி விண்ணப்பதாரர்கள் ஆண்டுக்கு குறைந்தது 29,000 பவுண்ட் வருமானம் கொண்டிருக்க வேண்டும். முதல் குழந்தைக்கு 3800 மற்றும் ஒவ்வொரு கூடுதல் குழந்தைக்கும் 2400 பவுன்கள் சேர்க்க வேண்டும். நான்காவது விடயம், வாழ்க்கை தேவைகளை நிரூபிக்கும் பணி. விண்ணப்பதாரர்கள் தங்கள் மூலதன சேமிப்புகளையும் நிதி ஆதாரமாக காண்பிக்க முடியும். விண்ணப்பதாரருக்கு ஒரு பிரிட்டிஷ் அல்லது ஐரிஷ் குழந்தை இருந்தால் அல்லது அவர்களின் விண்ணப்பத்தை நிராகரிப்பது அவர்களின் மனித உரிமைகளை மீறுவதாக இருந்தால், அவர்கள் வருமான அளவுகோலை பூர்த்தி செய்யாவிட்டாலும் அவர்கள் விசாவிற்கு தகுதியுடையவராக இருக்கலாம்.
இதனிடையே பிரித்தானிய அரசாங்கம் அதன் பருவகால தொழிலாளர் விசா திட்டத்தை 2029 வரை கூடுதலாக 5 ஆண்டுகளுக்கு நீடிப்பதாக அறிவித்துள்ளது. விவசாயத்துறையில் பருவகால தொழிலாளர்களுக்கு 43,000 விசாக்களை வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி என்னென்றால், பிரித்தானியாவின் விமான பயணிகளுக்கு வெளியிடப்பட்டுள்ள ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது, புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு விமானத்தில் பயணம் செய்பவர்கள் தடை செய்யப்பட்டுள்ள பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என அறிவிப்பொன்று விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வருவதால் அனாவசியமாக விமான நிலையத்தில் தாமதத்தை சந்திக்க நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்கள். வெடிமருந்துள்ள பட்டாசுகள், எளிதில் எரியக்கூடிய அல்லது தீப்பற்றக்கூடிய பொருட்கள் மற்றும் பார்ட்டி பொப்பர்ஸ் இவ்வாறு தடை செய்யப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்டுள்ள பொருட்கள் என்ன என்று பார்க்க போனால், Air France, Air India, American Airlines, Delta, Emirates, Etihad, KLM, Lufthansa, Lux Air, Qatar Airways, Ryanair, Swiss Airlines, Wizz Air ஆகிய நிறுவனங்கள் கிறிஸ்துமஸ் பட்டாசுகளை முழுமையாக தடை செய்துள்ளன. மேலும் விமானத்தில் செல்லும் போது பொதி செய்யப்பட்ட பரிசு பொருட்கள், பொம்மை துப்பாக்கிகள், நீர் கைத்துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்களைப் போல தோற்றமளிக்கும் பொம்மைகள் ஆகியவற்றை கொண்டு செல்வதற்கும் தடை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் இறைச்சி மற்றும் சட்னி வகைகள் போன்ற உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது முக்கியமாக பிரித்தானியாவின் விமான பயணிகளுக்கு வெளியிடப்பட்டுள்ள ஒரு முக்கிய அறிவிப்பு. அடுத்து பிரித்தானியாவில் வாகனம் ஓட்டுவோருக்கும் ஒரு முக்கியமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது, பிரித்தானியாவில் சாலைகளில் வார இறுதி நாட்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என்பதால் பயணங்களை தவிர்க்குமாறு பிரித்தானிய சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பிரித்தானிய தானியங்கி சேவைகள் நிறுவனமான ரெக் மற்றும் போக்குவரத்து ஆய்வு அமைப்பான இன்ரிக்ஸும் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி வார இறுதி நாட்களில் முக்கியமான நெடுஞ்சாலைகளில் பயணத்தை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகளை அறிவுறுத்தியுள்ளன. புதன்கிழமை முதல் கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாளான 24ஆம் திகதி வரை சுமார் 29.3 மில்லியன் பேர் சாலைகளில் பயணிக்கக்கூடும் என இந்த ஆய்வமைப்புகள் கணித்துள்ளன. வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மதியம் 1 மணி முதல் இரவு 7 மணி வரை போக்குவரத்து மிக அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில் பராமரிப்பு பணிகளும் நடைபெற இருப்பதால் சாலை வழியாக பயணிப்போர் எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்புள்ளது. ஆக பயணிப்போர் போக்குவரத்து நிலைமையை கவனித்து அதற்கேற்ப நடந்து கொள்வது நல்லது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த செய்தி, 500 ஆண்டுகால தபால் சேவையை வெளிநாட்டு கோடீஸ்வரருக்கு விற்க பிரித்தானிய அரசு அனுமதி என்ற தலைப்பிலாக இருக்கிறது. அதாவது, பிரித்தானியாவின் 500 ஆண்டுகால பழமையான தபால் சேவையின் உரிமை முதல் முறையாக வெளிநாட்டு கோடீஸ்வரருக்கு மாற்றப்படுகிறது. ரோயல் மெயிலின் தாய் நிறுவனமான இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிபியூஷன் சர்வீஸ், அதாவது IDS, 3.6 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு செக் பில்லியனர் டேனியல் கிரிட்டன்ஸ்கியின் EP குழுமத்திற்கு விற்க பிரித்தானிய அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. EP குழுமம் மற்றும் IDS மே மாதம் இந்த உடன்பாட்டிற்கு ஒப்புக்கொண்டன. ஆனால் பிரித்தானியாவில் அஞ்சல் சேவையின் முக்கியத்துவம் காரணமாக தேசிய பாதுகாப்பு சட்டங்களின் கீழ் உத்தியோகபூர்வ ஒப்புதலுக்காக காத்திருந்தனர். இந்த சேவையின் தலைமையகம் தொடர்ந்தும் England இல் இருக்கும். மேலும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக பிரித்தானிய அரசாங்கம் சேவையில் கோல்டன் ஷேர் என்று அழைக்கப்படும் உரிமையை தக்க வைத்துக் கொள்ளும். அதாவது ராயல் மெயிலின் உரிமை, தலைமையக இருப்பிடம் மற்றும் வரி வதிவிடம் ஆகியவற்றில் ஏதேனும் முக்கிய மாற்றங்களுக்கு பிரித்தானிய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். இந்த ஒப்பந்தம் 2025 ஆரம்பத்தில் நிறைவேறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ராயல் மெயிலின் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. பிரித்தானியாவின் பழமையான நிறுவனங்களில் ஒன்றான ராயல் மெயில் 1500களில் மன்னர் மற்றும் அரண்மனைக்கான பிரத்யேக சேவையாக தொடங்கப்பட்டது. பின்னர் 1600களில் பொது தபால் சேவையாக மாறியது. 2013இல் தனியார் மயமாக்கப்பட்ட இதன் பயன்பாடு சமீப ஆண்டுகளில் கடுமையாக குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, பிரித்தானியாவில் வாழ்வதற்கு மிகவும் மகிழ்ச்சியான இடம் என்ற தொடர்பில் வெளியாகியுள்ள செய்தி. ஆம், பிரித்தானியாவில் வலைத்தளம் ஒன்று நடத்திய ஆய்வில் வாழ்வதற்கு மகிழ்ச்சியான இடம் சஃபோக்கில் உள்ள துறைமுக நகரமான வுட்பிரிட்ஜ் என்று தெரிய வந்திருக்கிறது. ரைட் மூவ் என்ற தளம் நடத்திய ஆய்வின்படியே இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. வாழ்வதற்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பதில் நம் அனைவருக்கும் வெவ்வேறு முன்னுரிமைகள் உள்ளன. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம், அதன் பரபரப்பான நெடுஞ்சாலை, கிராமப்புறங்களுக்கு நெருக்கமான அணுகல் மற்றும் சமூக உணர்வு ஆகியவற்றிற்காக இந்த இடம் வாழ்வதற்கு மகிழ்ச்சியான இடமாக அறியப்படுகிறது. ஆய்வுகளின்படி வுட்பிரிட்ஜ் குடியிருப்பாளர்கள் அதன் சமூக உணர்வு, நட்பு, அதிர்வு மற்றும் பாடசாலைகள் மற்றும் சுகாதாரம் போன்ற நட்சத்திர பொது தேவைகளுக்காக நகரத்தை மிக அதிகமாக விரும்புகின்றனர். இந்த நகரில் உள்ள ஒரு வீட்டின் சராசரி விலை 4,41,569 பவுன்கள் ஆகும். இது பிரித்தானியாவின் சராசரி வீட்டின் விலையை விட சுமார் 1,60,000 பவுன்கள் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், நான் தேவை என்று கருதிய சில செய்திகளை உங்களுக்காக தந்திருக்கின்றேன். மீண்டும் இன்னொரு பதிவில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.